ஒருவனை திருமணம் பண்ணிக்கிறோம்னா கூட ஒரு பெண்ணினுடைய அபிலாசையை கேட்பாங்க, ஆசையை கேட்பாங்க. கேட்பாங்க, இந்த பையன் உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னா அந்த பொண்ணு வந்து சொலவடை மூலமாக தான் சொல்லணும். அந்த பையனை பார்த்துட்டு வந்து அந்த பொண்ணு சபையில் சொல்லுவா, வாக்கப்படவும் ஆசை, வளவி போடவும் பேராசை, கொண்டவனை காங்கையில் குடலை புரட்டுதுன்னு சொல்லுவா. ஊரா ஊரான் தோட்டத்தில் ஒருத்தம் போட்டான் வெள்ளரிக்கா, காசுக்கு ரெண்டு விற்க சொல்லி காகிதம் போட்டான் வெள்ளைக்காரன். அப்போ வெள்ளைக்காரனை விரட்டியது நம்முடைய நாட்டுப்புற பாடல்கள் தான். வைக்கப்படப்பு போல வருகுதடி ஏறப்புலாம், வைக்கப்படப்பை பார்த்தா ஏறப்பலாம் மாதிரி வருது. தொட்டா தூக்கி எரியுதடி துடிகாரன் போட்ட கம்பி. மின்சாரத்தை பார்த்து தொட்டா தூக்கி எரியுது துடிகாரன் போட்ட கம்பின்னு சொன்னவங்க நம்முடைய நாட்டுப்புற கலைஞர்கள் தான். ஒருவனை திருமணம் பண்ணிக்கிறோம்னா கூட ஒரு பெண்ணினுடைய அபிலாசையை கேட்பானுங்க, ஆசையை கேட்பானுங்க. கேட்பாங்க, இந்த பையன் உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னா அந்த பொண்ணு வந்து சொலவடை மூலமாக தான் சொல்லணும். அந்த பையனை பார்த்துட்டு வந்து அந்த பொண்ணு சபையில் சொல்லுவா, வாக்கப்படவும் ஆசை, வளவி போடவும் பேராசை, கொண்டவனை காங்கையில் குடலை புரட்டுதுன்னு சொல்லுவா. எல்லாரும் கேட்பாங்க, வாக்கப்பட ஆசை தான், வளைவு போட ஆசை தான், அவனுக்கு சீமந்தம் பண்ணுகிற ஆசை தான். ஆனால் கொண்டவனை காங்கையில் குடலை புரட்டுதுன்னு அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொல்லுவா, ஏன் இப்படி சொன்னேன்னா, இவன் ஒரு மரத்து கள்ளு தண்ணியை குடிச்சுட்டு குடிகாரனாக இருக்கானே, இவனை கட்டினா என் வாழ்க்கை எப்படி உருப்படும்னு சொல்லித்தான் வாக்கப்படவும் ஆசை, வளைவு போடவும் பேராசை, கொண்டவனை காங்கையில் குடலை புரட்டுதுன்னு ஒரு அம்மா பேசுகிறான்னா, இந்த சமூகத்தை வாழ்விக்க வந்த theatre, folk theatre, theatre for transformation, இந்த சமூகத்தை, இந்த மனிதர்களை மாற்றுவதற்காக வந்தது. அதனால தான் இளைஞர்களுக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த நாட்டுப்புற கலைகளை மிகவும் பேசிக்லேருந்து ஆரம்பித்து சூப்பர் ஸ்ட்ரக்சர் வரைக்கும் அவனை ஒரு அற்புதமான மனிதனாக மாற்றுவதற்கு இந்த நாட்டுப்புற கலைகளை பயன்படுத்துகிறோம். ஏன்னா நாங்கள் ஒரு மூணு அல்ஃபபெட்டை எப்போவும் யூஸ் யூஸ் பண்ணுறோம். ஆப்பர்ச்சுனிட்டி, எபிலிட்டி, மோட்டிவேஷன். வாய்ப்பும் திறனும் ஊக்கப்படுத்தும் ஒரே நிலை நிகழ்வு நாட்டார் வழக்காற்றியலும் நாட்டுப்புற கலைகளும் கிராமப்புற ஊடகங்கள் தான். அந்த கிராமப்புற ஊடகங்களிலே இருக்கக்கூடிய ஆயிரத்தி இருபத்தி நான்கு கலைகளை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். ஆயிரத்தி இருபத்தி நான்கு கலைகளின் வழியாக உங்கள் உடல் மொழியை வளர்த்து கொள்ளுங்கள், உங்களுடைய உண்மைத்தன்மையை வளர்த்து கொள்ளுங்கள், உங்களுடைய குரலை வளர்த்து கொள்ளுங்கள். இரண்டே இரண்டு தான். விசுவல் லிட்ரஸி என்று சொல்லக்கூடிய காட்சி அறிவும், வாய்ஸ் லிட்ரஸி என்று சொல்லக்கூடிய குரல் அறிவும் இருந்தால்தான் எமோஷனல் இன்டெலிஜென்சி என்று சொல்லக்கூடிய உணர்வும் அறிவும் வளரும் என்று சொல்லி நாட்டுப்புற கலைகளை ஆதரிப்போம். நாட்டுப்புற கலைகள் வழியாக இளைய சமுதாயத்தை ஒரு வீறு கொண்ட சமூகமாக மாற்றுவோம். இளைஞர்கள் சமுதாயம் இன்றைக்கு இருக்கக்கூடிய கன்சியூமர் கல்ச்சர், நுகர்வு கலாச்சாரத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்றால், அலைபேசியிலிருந்து தன்னை காத்து கொள்ள வேண்டும் என்றால், இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன ஊடகங்களிலிருந்து தன்னை நாகரிக மனிதனாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நாட்டுப்புற கலைகள் முதுகெலும்பாக செயல்படும். நன்றி, வணக்கம்.
நீ வா, நீ வா.